ஒரு வேளை உணவுக்காக மட்டுமே அரசு பள்ளிகளை நாடி செல்லும் குழந்தைகள் இன்றளவும் உள்ள நிலையில் அவர்களுக்கு அது சரிவர கிடைப்பதில்லை என்பது கொடுமையே. அப்படி ஒரு சம்பவம் தான் தற்பொழுது நடந்துள்ளது. அரசு பள்ளிகளில் மிட் டே மீல்ஸ் என்கின்ற ஒரு திட்டமானது பல ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக செயல்பட்டும் வருகின்றது. இது இப்படி இருக்க ஒரு சில மாநிலங்களில் மாணவர்களுக்கு வெறும் சப்பாத்தியும் உப்பு மட்டுமே மதிய உணவாக வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பசியோடு பள்ளிக்கு வரும் பிள்ளைகள் வயிறார உண்டு நல்ல ஆரோக்கியத்துடன் வளர ஊட்டச்சத்துள்ள உணவை வழங்க வேண்டும் என்று கோடிக்கணக்கான ரூபாயை மாநில அரசு ஒதுக்கீடு செய்யும் நிலையில் கூட வெகு சில பள்ளிகளில் தரமற்ற ஊட்டச்சத்து என்பதே இல்லாத உணவுகள் வழங்கப்படும் சம்பவங்கள் அரங்கேறுகிறது. அப்படிதான் சத்தீஸ்கர் மாநிலம் பல்ராம்பூர் மாவட்டத்தில் உள்ள பிஜாகுரா பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் பயிலும் நாற்பத்தி மூன்று மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவில் வெறும் மஞ்சத்தூள் மட்டுமே சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பள்ளியில் போதிய அளவிலான காய்கறி விநியோகம் செயல்படுத்தப்படாததே வெறும் மஞ்சள் தூள் சோறு வழங்க காரணம் எனவும் பள்ளி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் பள்ளியிலிருந்து நிலுவைத் தொகையை வழங்காததால் தான் பள்ளிக்கு காய்கறி விநியோகம் செய்வதை நிறுத்தியதாக ஒப்பந்தக்காரர்கள் கூறுகின்றனர். ஆனால் இவர்கள் இப்படி பொறுப்பை தட்டி கழித்தது பேசுவதால் பாதிக்கப்படுவது என்னமோ குழந்தைகள் தான் எனவும் இந்த சம்பவம் குறித்து அப்பள்ளியில் உணவு சமைக்கும் தேவி என்பவர் பேசியபோது, எங்களுக்கு காய்கறி மளிகை பொருட்கள் சரிவர வருவதில்லை. சில நேரங்களில் வெறும் பருப்பும் சாதமும் மட்டுமே கிடைக்கின்றது. சில நேரத்தில் அதுவும் இல்லாத காரணத்தினால் மட்டுமே சாதத்துடன் மஞ்சள் சேர்த்து பிள்ளைகளுக்கு வழங்குகிறோம் என்றும் கூறுகிறார். இது குறித்து புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட கல்வி அதிகாரி தேவேந்திர மிஸ்ரா உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.